இப்படி ஒரு காட்சி உங்க கண்கள்ல படுதுன்னா நீங்க கொடுத்து வச்சவங்க தானே. வணக்க நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் gudiyattamkumar. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஊர்ல கன்னி பூஜை நடந்ததுதான் நம்ம சேனல்ல வீடியோ பார்க்க போறோம். இந்த கன்னி பூஜை எங்க நடந்ததுன்னு சொல்ற நோட் பண்ணீங்க. நம்ம வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சி அம்மன் பேட்டை காமாட்சி அம்மன் நகர் கார்த்திகேயன் மண்டபத்துக்கு பின்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பா பக்த சபா சார்பில் 7ஆம் ஆண்டு மாபெரும் கன்னி பூஜை தான் இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்க. கார்த்திகை மாதம் பிறக்க இன்னும் ஒரு சில நாட்கள் இருந்த போதிலும் இந்த பகுதியில ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்காக மாலையிட்டுள்ள காட்சியை எங்களால பார்க்க முடிந்தது. இந்த ஒரு அற்புத கன்னி பூஜையில திரு ஓம் சிவனேச பாரதி குருசாமி தலைமையில ரொம்பவே அற்புதமா இந்த கன்னி பூஜை நடத்தி இருந்தார். இதற்காக இந்த பகுதி மக்களுக்கும் இந்த குழுவினருக்கும் எங்க சேனல் சார்பாக நாங்க பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவை குடியாத்த சுற்று வட்டார பகுதியில பார்த்திருந்தா உங்க பகுதியில எப்ப கன்னி பூஜை நடக்குதுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எங்களுக்கும் நேர்ல வந்து ஒரு வீடியோ போட அது எங்களுக்கு வசதியா இருக்கும். உங்களுக்கு ஐயப்பனை ரொம்பவே பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சாமியே சரணம் ஐயப்பான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த அழகான கன்னி பூஜையில எனக்கும் வாய்ப்பு கொடுத்த இந்த பகுதி இளைஞர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம வந்திருந்த பொதுமக்களுக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கும் இங்க சிறப்பான அன்னதானமும் வழங்கினாங்க. இன்னொரு விஷயத்தை நான் சொல்லியே ஆகணுங்க. ஐயப்பனோட படத்தை வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தது பார்க்கவே ரொம்ப சிறப்பா இருந்தது. யார் பண்ணாங்கன்ற பேர் எனக்கு சரியா தெரியல. ஓவரால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டான வீடியோவை தொடர்ந்து பார்க்க எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நான் அடுத்ததா இன்னொரு கோவில் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.